பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆறும் துறக்கை அரிதரிது. உலகத்திலே எல்லாம் பொய் என்று பட்டினத்தார் மாதிரி துறந்தவர்கள் யாரும் கிடையாது. பட்டினத்தாருக்கு பேர் தெரியுமாம்மா? முற்றத் துறந்த பட்டினத்தடிகள். அது என்ன முற்றத் துறப்பது? சன்னியாசிங்கிற நினைப்பையும் துறப்பது. சன்னியாசிக்கு தான் ஒரு சன்னியாசிங்கிற நினைப்பு உள்ளுக்கு இருக்கும், அது கூட கிடையாது இவருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கை இன்னைக்கும் பட்டினத்தடிகள் பிறந்த ஊரில் பட்டினத்தடிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு நடித்து காட்டுகிறார்கள், பேசி காட்டுகிறார்கள், அந்த ஆலயத்தில் வழிபாடு செய்து காட்டுகிறார்கள். அது எங்கே இருக்கு? காவிரி பூம்பட்டினத்துக்கு பக்கத்துல. அதுக்கு பேரு பல்லவ வனம்னு பேரு. பட்டினத்து.